குழந்தைகளின் நினைவாற்றலை வளர்க்கும் ரூபிக் கியூப்ஸ். பல வண்ணங்களில், பல வடிவங்களில், பல குழந்தைகளின் கையில் சுழன்று கொண்டிருக்கும் ரூபிக் கியூப்ஸ் விளையாட்டு கருவி பற்றி, அதன் வரலாறு பற்றி பார்ப்போம். வரலாறு: ஹங்கேரி நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி பிறந்தவர் எர்னோ ரூபிக். இவர் சிறுவயதில் இருந்தே பிரச்னைகளை சரி செய்யும் பல விளையாட்டுகளை விளையாடுவதில் ஆர்வம் காட்டி வந்தார். இவர் ஒரு கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பில் பேராசிரியராக பணியாற்றி வந்தார். அவருடைய மாணவர்களுக்கு ஒரு சவாலை கொடுக்க விளையாட்டுத்தனமாக உருவாக்கியது தான் ரூபிக் கியூப். இவர் இந்த விளையாட்டு பொருளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு உருவாக்கினார். எர்னோ ரூபிக் தனது மாணவர்களுக்காக மூன்று டைமென்ஷனில் உருவாக்கியது ரூபிக் கியூப்ஸ். தொடக்கத்தில் அவருக்கே அதை சேர்க்க ஒரு மாத காலம் ஆகியிருக்கிறது. இருப்பினும் பின்னாளில் அவர் கைதேர்ந்தவராக மாறினார். தற்போது அவர் மட்டுமல்ல, இந்த விளையாட்டை உலகம் முழுவதும் விளையாடி வருகின்றனர். குறிப்பாக குழந்தைகளுக்கும், இளைஞர்களுக்கும் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதனை வைத்து பலவிதமான போட்டிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இதுவரையிலும் பலவிதமான வடிவங்களில் கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேற்பட்ட ரூபிக் கியூப்ஸ் உற்பத்தி செய்யப்பட்டு இருக்கின்றன. இதன் பயன்கள் என்ன? இதன் விளையாட்டை பயன்படுத்துவதன் மூலம் பொறுமை அதிகமாகிறது. குழந்தைகள் விளையாடுவதால் அவர்களது நினைவாற்றல் திறன் அதிகமாகிறது. இந்த விளையாட்டு பிரச்னைகளை சரி செய்வதற்கான தீர்வை கண்டுபிடிக்க வழிவகை செய்கிறது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள பல விளையாட்டுகள் உதவி செய்கின்றன. ஆனால் அதிலிருந்து சிறிது மாறுபட்ட மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள இந்த ரூபிக் கியூப்ஸ் உதவி செய்கிறது.